அண்ணாமலையை செலவு பண்ணி ஒரு பெரிய பில்டப் கொடுத்துட்ருக்காரு. மெட்ரோ ரயில் பில்லரில் பூரா முருகன் படம், சென்டரில் நயினார் நாகேந்திரன், இந்த பக்கம் அண்ணாமலை. இந்த மூன்று பேருடைய ஆட்டம் 2026 ஆரம்பம். திமுகவை எதிர்ப்பதற்காகத்தான் அண்ணாமலையை பிஜேபி அனுப்புது. ஆனால் இவர் திமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டார். யாரு சொல்றா? பிஜேபியே சொல்லுது. அண்ணாமலை மாட்டுக்கு அதாங்க காரணம். திமுக ஒழிச்சிட்டு காலி பண்ணிட்டு அப்புறம் அதிமுக வந்து நீ அதிமுகவை காலி பண்ண. அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணார். என்ன பண்ணார்? பிஜேபி காங்கிரஸ் ரெண்டும் அங்கே பலமாக இருந்தது. முதல்ல எதை ஒழிச்சாரு?
காங்கிரஸ்.
காங்கிரஸை காலி பண்ணார். அடுத்து யாரை காலி பண்ணார்? பிஜேபி காலி பண்ணி இப்போ அவரே காலி ஆகிட்டார். அது வேற விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்தா தான் அரசியல். இது முடிஞ்ச பிறகு அதை ஒழிச்சிட்டு பிஜேபி ஆக்கு. இதுதான் ஆர்எஸ்எஸ் போட்டு கொடுத்த ஒரு திட்டம். இன்னொரு அனல் மின் நிலையத்துக்கு போய் இந்த எம்சாண்டு எப்படி உருவாகுதுன்னு பார்க்கறதுக்கு போயிருக்காரு. இது எங்கெங்கே பிளாக்ல விற்கிறானுங்க, அங்கே இருக்கிற எஸ்சி தெரிஞ்ச எவ்வளோக்கு விற்கிறான், தெரியாமல் எவ்வளோக்கு விற்கிறான்னு ஒரு நிருபர் புலனாய்வுக்கு போயிருக்காரு. நேர்மையான ஒரு நிருபர் போயிருக்காரு. எங்கே?
இன்னொரு
எண்ணூருக்கு. போன உடனேயுமே ஒரு எஸ்சி போன் அடிக்கிறாராம். ஏப்பா நீ அங்கெல்லாம் போய் கணக்கு கேட்காத, கணக்கு ஏன்னா இவருக்கு கணக்கு போயிட்டு இருக்கு, போ போ. நிருபர் நான் பேர் சொல்ல தெரிஞ்சிருக்கும். ஒரு நாளைக்கு 5000 டன் குப்பை அள்ளப்படுகிறது சென்னையில். இதுக்காக ஒரு வருடத்திற்கு 700 கோடி ரூபாய், 10 வருஷத்துக்கு 7000 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இது 2020 வரைக்கும் வெறும் 70 கோடி ரூபாய். 70 கோடி எவ்வளோ கோடி ஆகுது? 700 கோடியாக மாறுது. எங்கே போய்? துபாயில் போய் செட்டில் ஆகுது அந்த பணம். இதெல்லாம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Pandian அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
ஒரு இந்து தமிழ் திசையினுடைய வெப்சைட்டில் தான் ஒரு கட்டுரை ஒன்று படித்தேன். அண்ணாமலையுடைய மாற்றத்தால், அண்ணாமலை தலைவர் பதவியிலேருந்து மாற்றத்தினால அங்கே இருக்கக்கூடிய கோவையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அப்செட்டில் இருக்காங்க, குறிப்பாக தொழிலதிபர்கள் வந்து அப்செட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு செய்தி. அந்த செய்தியில் குறிப்பாக பார்க்க போனால் ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் அவர் வந்து நேரடியாக பாராளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட்டார். அப்போ பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தார். அதில் கோவையினுடைய தொழில் வளர்ச்சிக்காக இருக்கட்டும், விமான நிலையத்தினுடைய விரிவாக்கமாக இருக்கட்டும், மத்திய அரசினுடைய நிதி பெற்று நாங்கள் வந்து அதற்கான முயற்சியை வந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் அண்ணாமலை வந்து வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அதை நம்பி பல தொழிலதிபர்களும் இவருக்காக வாக்கு சேகரித்து கிட்டத்தட்ட 4.5 லட்சம் வாக்குகளும் வந்து பெற்றிருக்காரு. ஆனால் பாஜக தலைவராகவும் இப்போ இல்லை அப்படின்றப்போ மிகப்பெரிய அளவில் அவங்க ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருக்கிறாங்க. பாஜகவை ஆதரிச்சவர், குறிப்பாக அண்ணாமலை ஆதரிச்சவர்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு அப்செட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை படிக்க முடிஞ்சது. அண்ணாமலையுடைய இந்த வாக்குறுதிகள் கோவையினுடைய தொழிலதிபர்களை எந்த அளவுக்கு கவர்ந்து அதுக்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த விஷயத்தை வந்து அவங்க அணுகுறாங்களா, இல்லை வந்து அது அப்படி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இப்போது அண்ணாமலையை பற்றி அண்ணாமலையை செலவு பண்ணி ஒரு பெரிய பில்டப் கொடுத்துட்ருக்கார். நீங்கள் மெட்ரோ ரயில் பில்லரில் பூரா முருகன் படம், சென்டரில் நயினார் நாகேந்திரன், இந்த பக்கம் அண்ணாமலை. இந்த மூன்று பேருடைய ஆட்டம் 2026 ஆரம்பம். பம்பம் பம் பம்பம். இப்போ என்னையா, அதாவது இப்போ என்னென்னா பிஜேபியில் பவரில் இருக்கார் யார்?
அண்ணாமலை பவர்ல
அண்ணாமலை. இப்படி காமிப்பதற்காக சில சமூக ஊடகங்களுக்கு பணம் கொடுத்து உள்துறை அமைச்சராகிறார், உள்துறை இணை அமைச்சராகிறார். நீங்கள் பிஜேபியை தூர தூக்கி போட்டான். யார?
அண்ணாமலை.
அண்ணாமலை.
ஓ, பிஜேபி தமிழ்நாட்டில் இப்போ சமீப காலகட்டத்தில் வளர்ந்ததற்கு அண்ணாமலை ஒரு முக்கிய காரணமாக இருக்காருன்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை இல்லை
அவரை தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்னா இளைஞர்கள் பின்னாடி வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வை வைக்கப்படுதுல்ல.
இல்லைங்க, இப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்ப்பதற்காகத்தான் அண்ணாமலையை பிஜேபி அனுப்புது. ஆனால் இவர் திமுகவோடு கூட்டணி வைத்து கொண்டார். இந்த குற்றச்சாட்டுக்காகத்தான்
திமுக இவர் கூட்டணி வச்சாருமா?
நேருகிட்ட காசு வாங்குறாரு, மூர்த்திகிட்ட காசு வாங்குறாரு, வேலுகிட்ட காசு வாங்குறாரு, ஜி ஸ்கொயரில் எல்லாரையும் காசு வாங்குறாருன்னு யார் சொல்கிறா? பிஜேபியே சொல்லுது. அண்ணாமலை மாட்டுக்கு அதாங்க காரணம்.
ஓ, அதுதான் காரணமா?
வேற என்ன காரணம்?
இல்லை, அது வந்து பொத்தம் பொதுவான ஒரு குற்றச்சாட்டா அது விமர்சனமாக தானே அதை பார்க்க முடியாது. அதுக்கான ஒரு எந்த ஆதாரம்
இல்லை, அதெல்லாம் நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸை குறைவாலாம் நீங்கள் சிந்திக்கவே வேண்டாம்.
அவங்க அதெல்லாம் அந்த விஷயத்தில் ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சிருப்பாங்க அப்படின்றீங்களா?
அதுதான் உண்மை. அண்ணாமலையுடைய பின்னணி என்ன? இவர் யாரோடு நெருக்கமாக இருக்கார்? இவரை திமுக பர்ச்சேஸ் பண்ணிருச்சு, திமுக பர்ச்சேஸ் பண்ணிருச்சு. அண்ணா திமுக குடைச்சல் கொடுக்குறாரு. குடைச்சல் கொடுக்க வேண்டிய திமுகவுக்கு அண்ணா திமுகவோடு நிற்கணும். இது அவருக்கு அசைன்மெண்ட். எடப்பாடி
ஏன்னா என்னைக்காவது வந்து அதிமுக கூட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறப்போ அந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றீங்க.
இவர் என்ன பண்ணார்? எடப்பாடி தற்கூறினார். சொன்னாரா? எடப்பாடி ஜெயலலிதாவை என் வீட்டுக்காரியை விட ஜெயலலிதா ஒன்றும் அறிவாளி இல்லையா சொன்னார்?
இல்லை, அவர் இரண்டு திராவிட கட்சிகளும் தான் இங்கே தமிழ்நாட்டை வந்து ஊழல் லஞ்ச லாவணியங்கள்லாம் செஞ்சு அழிச்சிருக்கிறாங்க. அதற்கு ஒரு மாற்றாக இருக்கணும்னா பாஜக வந்தால் தான் அது முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கையாண்டாரு. அது நல்ல விஷயம் தானே?
இல்லை, அதாவது பாஜக தனியாக நிற்க முடியுமா? முடியுமா? முடியாது.
இல்லை, முடியாது.
அப்போ யாரோட நிற்கணும்? திமுகவோட போய் சேர முடியுமா? இரண்டு திராவிட இயக்கங்களையும் ஒழிச்சிட்டு வர்றதுக்கு இன்னும் ஒரு 25 வருஷம் ஆகுது. எத்தனை வருஷம்?
25 வருஷம் ஆகுமா?
20. இப்போ பாஜகவுக்கு 4 எம்எல்ஏ இருக்காங்க. எப்படி வந்தது?
அதிமுக கூட்டணியில்
இங்கே திராவிட இயக்கங்களுடைய பில்லர் இருக்குது, பேஸ்மெண்ட்டு. இதை சாராமல் அதிமுக திமுக குதிரையில் ஏறி சவாரி பண்ணாமல் ஊர் போய் சேர முடியாது. அப்போ நீ அறிவார்ந்த அரசியல்வாதியாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அதிமுகவோட நின்று இருக்கணும். முதல்ல நீ ஒழிக்க வேண்டியது யார்? திமுக. திமுக ஒழிச்சிட்டு காலி பண்ணிவிட்டு அப்புறம் அதிமுகவில் வந்து நீ அதிமுகவை காலி பண்ணணும். அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணார், என்ன பண்ணார்? பிஜேபி காங்கிரஸ் ரெண்டும் அங்கே பலமாக இருந்தது. முதல்ல எதை ஒழிச்சார்?
காங்கிரஸ்.
காங்கிரஸை காலி பண்ணார். அடுத்து யாரை காலி பண்ணார்? பிஜேபி காலி பண்ணி இப்போ அவரே காலி ஆகிட்டார், அது வேறு விஷயம். ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவை எதிர்த்தா தான் அரசியல். இதுதான் யார் யார் பண்ணது? எம்ஜிஆர் பண்ணார், ஜெயலலிதா பண்ணார், விஜயகாந்த் பண்ணார், வைகோ பண்ணார், இப்போ விஜய் பண்ணிட்டு இருக்கார். யாரை எதிர்த்து?
திமுக எதிர்த்து.
60 ஆண்டு கால அரசியலை பல கட்சி உருவானது காரணமே சீமா உருவானது யாரை எதிர்த்து?
திமுக எதிர்ப்பு தான். திமுக எதிர்ப்பு.
அப்போ உனக்கு டெல்லி ஆர்எஸ்எஸ் சொன்னதை திமுகவை எதிர்த்து அதிமுக பின்னணியிலிருந்து இது முடிஞ்ச பிறகு அதை ஒழிச்சிட்டு பிஜேபி ஆக்கு. இதுதான் ஆர்எஸ்எஸ் போட்டு கொடுத்த ஒரு திட்டம். இதை செய்யாமல் திமுக கட்டிங் வாங்கிட்டு அதிமுகவை எதிர்த்து இப்போ போன தேர்தலில் 10 சீட் தரனார். யார்? கோவை, பெரியார், நீலகிரி, இது பொள்ளாச்சி, திருப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாகர்கோவில் 10 சீட் தரனார். என்ன நடந்தது? அவனும் பல ஆயிரம் கோடி கொடுத்தாங்க, ஒன்றும் நடக்கலை. அப்போது ஆர்எஸ்எஸ் சொல்லுவதையும் கேட்பதில்லை, இவருக்கும் சரியான திட்டமில்லை. அப்போது இவர் வச்சதுனால நமக்கு எந்த பிரயோஜனம் இல்லைன்னு தூக்கி போட்டான். கோவை மக்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுதான் அண்ணாமலையினுடைய அரசியல்.
இப்போ தொழிலதிபர்கள் அப்செட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான
அதெல்லாம் போய் யார் யார் சமூக வலைதளத்தில் யார் கிளப்பி விடுறது? அண்ணாமலை காசு கொடுத்து கிளப்பி விடுறாரு.
இந்து தமிழில் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா இப்போ ஊடகத்துக்கு அந்த மாதிரி கொடுத்து பேசப்பட்டிருக்கு இல்லையா?
அவன் அதே தான். ஊடகம் பல பேர் தரகர்கள் தான், நிருபர்கள் கிடையாது. பல பேர் தரகர்கள் தானே. இப்போ ஒரு நிருபர் எனக்கு காலையில் ஃபோன் பண்ணி சொன்னார், இன்னொரு அனல் மின் நிலையத்துக்கு போய் இந்த எம்சாண்டு எப்படி உருவாகுதுன்னு பார்க்கறதுக்கு போயிருக்கார். இது எங்கெங்கே பிளாக்கில் விற்கிறானுங்க, அங்கே இருக்கிற எஸ்சி தெரிஞ்ச எவ்வளோக்கு விற்கிறான், தெரியாமல் எவ்வளோக்கு விற்கிறான்னு ஒரு நிருபர் புலனாய்வுக்கு போயிருக்காரு. நேர்மையான ஒரு நிருபர் போயிருக்கார். எங்கே?
இன்னொரு
எண்ணூருக்கு போன உடனேயுமே ஒரு எஸ்சி போன் அடிக்கிறாராம். ஏப்பா நீ அங்கெல்லாம் போய் கணக்கு கேட்காத, கணக்கு ஏன்னா இவருக்கு கணக்கு போயிட்டுருக்கு. போ போ நிருபர் நான் பேர் சொல்ல தெரிஞ்சிருக்கும். நகராட்சி பூரா கடுமையான ஊழல், நகராட்சி பூரா கடுமையான ஊழல். ஒரு நாளைக்கு 5000 டன் குப்பை அள்ளப்படுகிறது சென்னையில். இதுக்காக ஒரு வருடத்திற்கு 700 கோடி ரூபாய், 10 வருஷத்துக்கு 7000 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இது 2020 வரைக்கும் வெறும் 70 கோடி ரூபாய் தான். 70 கோடி எவ்வளோ கோடி ஆகுது? 700 கோடியாக மாறுது. எங்கே போய்? துபாயில் போய் செட்டில் ஆகுது அந்த பணம். இதெல்லாம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக யார் இருந்தா? வேலுமணி இருந்த பொழுது அதே அதிகாரிகள் தான் நேரிட்டு உட்கார்ந்துருக்கான். அப்போ இதில் அரசியல்வாதிகள் அதிகாரிகள் கூட்டை எந்த காலத்திலையும் உடைக்க முடியாது. அண்ணாமலை கூட்டையும் திமுக கூட்டையும் எந்த காலத்திலும் உடைக்க முடியாது. இதுதான் பிஜேபி எடுத்த முடிவு. அண்ணாமலை தூர தூக்கி எறியப்பட்டார். அண்ணாமலை சீச்சி இந்த பழம் புளிக்கும் நரியின் கதை தான். அவரே செலவு பண்ணி இப்படியெல்லாம் சமூக வலைதளங்களில் பத்திரிக்கை நோட்டீஸு போஸ்டெல்லாம் போடுறார். எந்த விளைவுகளும் அண்ணாமலையை காப்பாற்றார்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தேர்க்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.